அவங்க மூச்சை அடக்கி உயிர் கொடுத்துருக்காங்க இந்த சிலைக்கு. இந்த சிலையினுடைய சக்தி தான் இன்னைக்கும் முருகனுடைய ஆறா, முருகனுடைய அருள் எல்லாருக்கும் அபரிவிதமா போய் ரீச் ஆயிட்டே இருக்கு. இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை போகர் செய்யல அப்படின்னா இத்தனை கோடி மக்களுக்கு இன்றைக்கு விமோச்சனமே இல்லை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நான் பல நேரங்களில் சித்தரை கூப்பிட்டேன், அப்போல்லாம் அவர் எனக்கு உத்தரவு கொடுக்கல. ஏன் உத்தரவு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நேரங்களை மாற்றி நல்ல நேரத்தில் கூப்பிட்டு பார்த்து, சஷ்டியில் கூப்பிட்டு பார்த்து, கௌரி நல்ல நேரத்தில் கூப்பிட்டு எல்லாமே நான் பண்ணி கடைசியாக நான் கண்டுபிடிச்ச ரிசல்ட்டு தான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு ஒரு சக்தி என்ன அப்படின்னா, இயல்பாகவே மனிதர்கள் தூங்கும்போது நீங்கள் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அந்த வேலை சக்ஸஸ் நடக்கும். மூணு டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தத்தில் கடவுள் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பான ரிசல்ட் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே நீங்கள் பாத்ரூம் வச்சிட்றோம், இது வந்து நம்மளுடைய கட்டாயம் ஆயிருச்சு. அப்போ அங்கே ஒரு துர்நாற்றம் வீசும்போது லட்சுமி வரமாட்டா. நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கல் உப்பு உள்ளங்கை அளவு போட்டு கிளாக் வைஸ் சுற்றி அந்த தண்ணீரில் குளிக்கணும். கண் திருஷ்டியாக இருந்தாலும் இப்போ கழிஞ்சிரும். ஸோ அப்போ அஞ்சில் சனி இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். ஏழுல சனி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய திருமணம் லேட் ஆகும். துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா மிகச்சிறந்த பரிகாரம் வெண்கடுகு. ஒரு எலும்புச்சம்பளம் வாங்கிக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணுங்க, அதில் வெண்கடுகு தூவுங்க, மிளகு ஒரு நாலு தூவுங்க, ஒன்றா மூடுங்க. மூடிட்டு சாம்பிராணி புகை போடும்போது அதுலேயும் நீங்கள் வெண்கடுகை எரிக்கணும். அந்த வாசம் துஷ்ட சக்திகளை நீக்கும். இப்போ லக்ஷ்மி உள்ளே வரணும்னா மூணு பொருட்கள், ஒன்று கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம். இந்த மூணையும் ஒரு சின்ன மஞ்சள் துணியில் சுற்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். மேவிய வடிவுறும் வேலவா போற்றி, தேவர்கள் சேனா பதியே போற்றி, குரமகள் மணமகிழ் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பா யுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமாகவும் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் பக்தி சம்பந்தமாகவும் இருக்கக்கூடிய குழப்பம் விலகி ஒரு தெளிவுத்தன்மையை நீங்க வந்து பெற போறீங்க. அதற்கான ஒரு சரியான நபர் தான் நம்மிடையே அமர்ந்திருக்கின்றார். மரியாதைக்குரிய திரு அசோக் ஆஸ்ட்ரோ அவர்கள் இன்று நம்மிடையே இருக்கின்றார். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். கேளக்கியர் சித்தர் நமோ நம.
கேளக்கிய சித்தர் நமோ நமக. சித்தரினுடைய அருளையும் அவரினுடைய பெருமைகளையும் அதிசயங்களையும் நம்ம போன பதிவுகளை மிக சிறப்பாக தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த வகையில ஒரு ஜோதிடரா, ஜோதிடம் தெரிந்த நபரா உங்களிடம் சில பொதுவான கேள்விகள் கேட்கணும்னு எங்களுடைய விருப்பம். அதன்படி நம்ம அதிகாலையிலிருந்தே ஆரம்பிப்போம். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். பொதுவா முகூர்த்தம் அப்படின்னா கல்யாணத்துக்கு பார்ப்பாங்க, நல்ல நேரம் அப்படின்னா புதுசா ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. பிரம்ம முகூர்த்தத்தினுடைய மகிமை என்ன? யாரெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
நம்ம கேளக்கியர் சித்தர் வழிபாட்டிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தையுமே நான் முதல் தடவையிலே இந்த நேரத்தில் நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இல்லை, நான் பல நேரங்களில் சித்தரை கூப்பிட்டேன், அப்போல்லாம் அவர் எனக்கு உத்தரவு கொடுக்கல. ஏன் உத்தரவு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நேரங்களை மாற்றி நல்ல நேரத்தில் கூப்பிட்டு பார்த்து, சஷ்டியில் கூப்பிட்டு பார்த்து, கௌரி நல்ல நேரத்தில் கூப்பிட்டு எல்லாமே நான் பண்ணி கடைசியாக நான் கண்டுபிடிச்ச ரிசல்ட்டு தான் பிரம்ம முகூர்த்தம். ஓ ஏ அப்போ ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு ஒரு சக்தி என்ன அப்படின்னா, இயல்பாகவே மனிதர்கள் தூங்கும்போது நீங்கள் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அந்த வேலை சக்ஸஸ் நடக்கும். நீங்கள் பாருங்கள், சாதிச்ச எல்லா நபர்களும் நைட்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நானும் முழிச்சிட்டோம், ஆறு மணிக்கு எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தில் முழிச்சிருவாங்க. மொத்த நினைவு அலைகளும் இந்த பிரபஞ்சத்தை நோக்கி போக ஆரம்பிக்கும். டிராஃபிக் ஜாம் ஏற்படும். அப்போ லட்சம் பேரில் நீங்கள் காம்படிஷன் போட்டியே போடாதீங்க, நூறு பேர்ல போட்டி போடுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்ப முதல்ல இந்த சிந்தனைகள்லாம் எப்ப சிக்னல் டிராஃபிக் எப்ப கிளியர் ஆகுதுன்னு பாருங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, நீங்க எந்திரிச்சிருங்க. நீங்க எந்திரிச்சு இப்ப நீங்க மட்டும்தான் ரேஸ்ல ஓடுறீங்க, கன்ஃபார்ம் நீங்க ஜெயிக்க போறீங்க. அப்ப பிரம்ம முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம் பலிக்கிறதுக்கான காரணமே எந்த எண்ண ஓட்டங்களும் இந்த பிரபஞ்சத்தை ரீச் பண்றதே இல்லை. ரெண்டாவது, வானத்திலையும் இரண்டாவது வானம் மூன்றாவது வானம் அப்படின்னு இருக்கும். அதிகாலை நேரத்துல, அதாவது அந்த பொழுதுக்கு வந்து இது இரவா பகலான்னு நீங்க சொல்ல முடியாது. பகல் வந்துகிட்டு இருக்கு, இரவு மெல்ல மெல்ல போய்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டுமே இருக்குது. இந்த நேரத்துக்கு வந்து சக்திகள் அதிகம். அதனால தான் இதை நரசிம்ம அவதாரத்திலையுமே கூட அவர் அப்படிதான் கேட்டார், இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் இரவும் இருக்கக்கூடாது, வெளிச்சமாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டார். அதனால காலையிலையும் இதே டைம், சாயந்தரமும் இதே டைம் அப்படிங்கிறப்ப இந்த நேரத்துக்கு ஒரு சக்தி உண்டு. இந்த நேரத்துல நீங்க என்ன கடவுள் வழிபாடு பண்ணினாலும் அதற்கான அபரிமிதமான சக்தி உங்களுக்கு வந்து சேரும். அதனால பிரம்ம முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்க. டைம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலு முப்பதுல இருந்து கிட்டத்தட்ட நீங்க அஞ்சு முப்பது வரைக்கும். இல்லைங்க நான் மூணு மணிக்கே எந்திரிச்சிருவேன்னா நீங்க தாராளமா மூணு டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தத்துல கடவுள் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பான ரிசல்ட் இருக்கும்.
ம். இப்ப சக்சஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பொருள் சேர்ப்பது அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். பொருள் இல்லாம இந்த உலகத்துல யாருக்குமே இடமே இல்லை அப்படின்ற ஒரு சூழல்ல எனக்கு செல்வம் சேரணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய முறைகள் அப்படின்னு ஏதேனும் இருக்குங்களா? வழி இருந்தா கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க செல்வம் சேர்றதுக்கு எல்லா விஷயத்துக்குமே நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, என்ன நான் செய்யணும், என்ன நான் செய்யக்கூடாது. ஓகே, இப்போ செல்வம் அப்படின்னா இந்த செல்வத்துக்கு அதிபதி யார்? ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன், மகாலட்சுமி. ஓகே, இந்த குரு பகவானை நீங்க பிடிச்சுக்கணும். உங்க ஜாதகத்துல குரு வலுவா இருக்கிறாரா, வலிமை குன்றி இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். இப்போ குரு பகவானை கொடுக்கக்கூடிய நிறங்கள் மஞ்சள் கலர், சுக்கிர பகவான் அப்படின்னா இந்த சுக்கிர ஹோரையில நீங்க ஒரு வேலையை துவங்கணும். இந்த ஹோரைகளையும் நீங்க கணக்கு வச்சுக்கணும், நிறங்களையும் கணக்கு வச்சுக்கணும், கிழமைகளையும் நீங்க கணக்கு வச்சுக்கணும். இதுல நீங்க முயற்சி பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை வெளியே துரத்தணும். இவங்க வெளியே போயிட்டாங்கனாலே பாசிட்டிவ் உள்ள வந்துருவாங்க. அவங்க உள்ள வர்றதுக்கு தடையே இதுதான். அப்ப முதல்ல தடைகளை தான் களையணும். ஃபர்ஸ்ட் உங்க பாத்ரூம் நீட்டா இருக்கணும். பாத்ரூமோட சைஸ் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலுக்கு மூணு, மூணுக்கு மூணு அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிடுறாங்க. முதல் தவறு. என்ன சைஸ்ல இருக்கணும் அப்படின்னா கட்டில் சைஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறுக்கு நாலு மினிமம் இருக்கணும் அந்த சைஸ். ஹைட்டு பத்து அடி பதினோரு அடி கட்டாயம் இருக்கணும். எல்லாரும் பாத்ரூமுக்கு மேலே தான் இந்த ஸ்டோரேஜ் எல்லாம் பழைய பொருட்களை போட்டு வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரேஜை உருவாக்கிடுறாங்க. முதல் தவறு. நீங்க இடத்த சுருக்கும் போது அங்க துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். இப்ப எல்லார் வீட்லயும் என்ன மைனஸ்னா வீட்டுக்குள்ளேயே நீங்க பாத்ரூம் வச்சிடுறோம், இது வந்து நம்மளுடைய கட்டாயம் ஆயிருச்சு. அப்ப அங்க ஒரு துர்நாற்றம் வீசும்போது லட்சுமி வரமாட்டா. அதனால் முதல்ல இந்த பாத்ரூம் கிளீனா இருக்கணும், அதுக்கு அது பெருசா இருக்கணும், காற்றோட்டமா இருக்கணும். கண்டிப்பா நீங்க எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கணும் வைக்கணும். ரெண்டாவது அதை கிளீனாகவும் வச்சுக்கணும். இதை பண்ணிட்டீங்கனாலே இந்த துர்நாற்றம் அப்படின்னாலே இது சனி பகவான் தான். அவருக்கு எப்ப நீங்க இடம் கொடுக்கலையோ லக்ஷ்மி உள்ள வந்துருவாங்க. ரெண்டாவது உங்களுடைய கால். நீங்க குளிக்கும்போது தேய்ச்சி குளிக்க வேண்டிய ஒரு பகுதி உங்களுடைய கால். ரெண்டாவது உங்களுடைய வலது காலை வலது கையில க்ளீன் பண்ணணும், இடது காலை இடது கையில க்ளீன் பண்ணணும். நீங்க குளிக்கிற தண்ணியில கல் உப்பு உள்ளங்கை அளவு போட்டு கிளாக் வைஸ் சுத்தி அந்த தண்ணீர்ல குளிக்கணும். கண் திருஷ்டியா இருந்தாலும் இப்ப கழிஞ்சிரும். இப்போ பாத்ரூம் க்ளீன் ஆயிருச்சு, நாம க்ளீன் ஆகிட்டோம். இல்லை எனக்கு சனியின் தாக்கம் இன்னும் அதிகமா இருக்குன்னா அந்த தண்ணியில நீல கலர் இருக்கக்கூடிய சங்கு பூ மூணு பூ போட்டு குளிச்சிருங்க. சங்கு பூ மூணு பூ போட்டு டீ வச்சு நீங்க குடிக்கலாம்.
ஓ!
அப்படி குளிச்சிங்கனாலும் சனியினுடைய தாக்கம் குறைஞ்சு உங்களுக்கு வேலைகள் வேகமா நடக்கும்.
ம்ஹ்ம். நடக்கும். ம்ஹ்ம்.
சனி அப்படின்னாலே தாமதம் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா.
ஏன் தாமதம் அப்படின்னு கேட்டா சனி பகவானுக்கு வந்து ஒரு கால் ஊனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஊனமா இருக்கிறவரு மெதுவாக தான் நடந்து வருவார்.
ஆமா.
அப்ப அவர் வரவே மாட்டாரான்னு கேட்டா அப்படி இல்லை, வருவார், கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்.
ஸோ அப்போ அஞ்சுல சனி இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும்.
ம்.
ஏழுல சனி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய திருமணம் லேட் ஆகும்.
ம்.
நாலுங்கிற உங்க அம்மாவுடைய ஸ்தானத்துல சனி இருந்தால் அம்மாவுடைய பாசம் உங்களுக்கு லேட்டா கிடைக்கும். ஒன்பதுங்கிற உங்களுடைய அப்பாவுடைய வீட்டுல சனி இருந்தா அப்பாவுடைய பாசம் உங்களுக்கு லேட்டா கிடைக்கும். நாலுங்கிறது உங்களுடைய படிப்பு. இந்த படிப்புல சனி இருந்துட்டாலோ உங்களுக்கு லேட்டா பிக்கப் ஆகும். அதாவது எட்டாவது வரைக்கும் சில குழந்தைகள் நல்லாவே படிச்சிருக்க மாட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்தாவதுக்கு மேல நல்லா படிச்சிருப்பாங்க. இதை மாறியும் ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை ஒன்பதுல உங்களுக்கு சனி இருந்துட்டா எட்டாவது வரைக்கும் பிரைட்டா இருந்த ஒரு ஸ்டூடெண்ட், ஒன்பதுங்கிறது உங்களுடைய உயர்கல்வி, அங்க சனி வந்துட்டங்காட்டி எட்டு வரைக்கும் நல்லா படிச்சுட்டு இருந்த பையன் எப்போ பப்ளிக் எக்ஸாம் வருதோ அப்போ பார்த்து இரநூத்தம்பது மார்க் வாங்கியிருப்பார். அப்ப உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்கிறாருன்னு நீங்க கண்டுபிடிச்சு அவரை முதல்ல கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை இங்க சுபிட்சமா மாறிடும். ரெண்டாவது, துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா மிகச்சிறந்த பரிகாரம் வெண்கடுகு. ஒரு எலும்புச்சம்பளம் வாங்கிக்கோங்க, ரெண்டா கட் பண்ணுங்க, அதுல வெண்கடுகு தூவுங்க, மிளகு ஒரு நாலு தூவுங்க, ஒன்னா மூடுங்க. மூடிட்டு இப்போ முன்னையும் பின்னையும் ஒரு பச்சை கற்பூரம் வச்சு இப்போ கொளுத்திருங்க. இதை வந்து ஒரு தூபக்காலில் வச்சுக்கோங்க. தூபக்காலில் வச்சு உங்கள் வீட்டுக்கு வெளியே இல்லை உங்கள் காம்பவுண்டு சவுருக்கே வெளியே கொண்டு போய் வச்சு முழுசாக எரிச்சதுக்கப்புறம் கொட்டிட்டு வந்துருங்க. கந்திஷ்டியா இருந்தாலும் செய்வனியா இருந்தாலும் நிச்சயமா நிகழ்ந்துடும். வெண்கடுகு எரியும் போது ஒரு நறுமணம் வரும். அந்த நறுமணம் துஷ்ட சக்திகளை ஓட ஓட விரட்டும். அந்த வாசத்தை அவங்களால தாங்கிக்கவே முடியாது. ஒரு துர்நாற்றம் வீசுற நாம எப்படி ஓடுவோமோ அதை மாதிரி அந்த வாசனைக்கு அவங்களெல்லாம் ஓடுவாங்க. அதனால உங்க சாம்பிராணி புகை போடும்போது அதுலேயும் நீங்க வெண்கடுகை எரிக்கணும். அந்த வாசம் துஷ்ட சக்திகளை நீக்கும். வீடு முழுக்க கொண்டு போய் காட்டணும். என்ன கிழமைகள்ல இதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு கிழமைகள்ல தவறாம பண்ணுங்க. காலை எல்லா பரிகாரமும் காலையில மட்டும் பண்ணணும். இது நீங்க பண்ணிட்டீங்கனாலே முதல்ல அதுதான் உள்ள இருக்கிற பேட் வைப்ரேஷனை வெளியே துரத்திட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக் இனி பாசிட்டிவ் தான்.
துஷ்ட சக்தி இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும் நம்ம?
துஷ்ட சக்தி இருக்கா அப்படின்னா உங்க வீட்டுல ஒரு சுப காரியமே நடக்க விடாது. சில பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு குழந்தைகள் இருப்பாங்க, ரெண்டு குழந்தையுமே லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ அடுத்து வளகாப்புன்னு ஒரு சம்பவம் நடக்கணும், அந்த வளகாப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி மொட்டை அடிக்கணும்ல அப்படின்னு கேட்டா அந்த மொட்டை அடிக்கிற நேரத்துல யாராவது ஒருத்தங்க இறந்துருப்பாங்க. அப்பையும் அந்த விஷயம் நிகழ்வு நடக்கவே விடாது.
நிகழ்வு நடந்திருக்காது,
ரெண்டாவது, இப்படியெல்லாம் தடங்களாவே இருக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போக விடாது. ஏன்னா இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா இந்த தோஷம் கழிஞ்சிரும், உங்களை செய்ய விடாம தடுக்கிறது மட்டும்தான் அவங்களோட வேலை. அவங்க வேலையை அவங்க கரெக்டா செய்வாங்க உள்ள இருந்துட்டு. நம்ம வேலையை தான் நம்ம கரெக்டா செய்யறது இல்லை. அப்ப உங்க சுப காரியங்கள் தடைபடும். நீங்க எடுத்த காரியத்தை உங்களால சரிவர செய்ய முடியாது.
முடியாது.
இன்னைக்கு ரிசல்ட்ஸ் எடுப்போம், நாளைக்கு பார்த்தா அந்த முயற்சியை கைவிட்டுருவோம். அப்ப நம்மளுடைய ஸ்டெபிலிட்டி அங்கே உடஞ்சு போகும், நம்ம நம்பிக்கை வந்து உடஞ்சு போகும். இல்லை எனக்கு எப்பவுமே இப்படிதான், எனக்கே தெரியும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடும்.
மைண்ட் செட் ஆயிடும். அது அப்படியே
இது உங்களை வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போயிடும்.
ஓகே.
இதுதான் நீங்க அப்படின்னு உங்களை நம்ப வச்சிடும். உங்களை நம்ப வச்சுட்டாலே அதுதான் நீங்க. அதுக்கப்புறம் நீங்களே முயற்சி எடுக்க மாட்டீங்க. ஸோ இந்த முதல் உங்க முயற்சிகள் எல்லாமே கை கூடணும்.
ரெண்டாவது, இப்போ லக்ஷ்மி உள்ளே வரணும்னா மூணு பொருட்கள். ஒன்று கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம்.
ம்.
இந்த மூணையும் ஒரு சின்ன மஞ்சள் துணியில் சுற்றி ஹேண்ட்பேக்கில், உங்கள் ட்ராவில், பீரோவில், கிச்சனில் எத்தனை ரூம் இருக்கோ எல்லா ரூம்லேயும் வச்சுருங்க.
ம்.
இது பாசிட்டிவாக உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கும், லக்ஷ்மியை உள்ளே இழுக்கும்.
கொடுக்கும். ம்.
அதே மாதிரி உங்கள் நிலவு கால் மஞ்சள் குங்குமம் எப்போதும் அதில் நிறைஞ்சிருக்கணும்.
ஆ.
நீங்கள் சாம்பிராணி காட்டும் போது கூட உங்கள் நிலவு காலுக்கு காட்டணும். உங்கள் நிலவு காலை மிதிச்சிடவே கூடாது.
ம்ஹும்.
அங்கே லக்ஷ்மி இருக்காங்க, அதனால மிதிச்சிடவே கூடாது. அது அவங்களுக்கு உரிய மரியாதை நீங்கள் கொடுக்கணும்.
கொடுக்கும். ம்.
நிலவு கால்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தலை முடிகளில் பெண்கள் முடி அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
ஏன்னா இங்கே ஃபேன் ஓடுங்கிறக்கிட்டே அங்கே சுற்றும். எந்த முடியும் நிலவு கால்கிட்ட இருக்கக்கூடாது, மற்ற பக்கம் கூட இருக்கட்டும், அதை உடனேமே க்ளீன் பண்ணுங்க.
போகக்கூடாது. ம். ம்.
அதே மாதிரி நிலவு காலை தாண்டி சாப்பிட்டுட்டே அதை கடந்து போகாதீங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, வெளியே யாராவது கூப்பிடுறாங்க அப்படின்னா அசை போட்டுக்கிட்டே கடந்து போகிறது அப்படி பண்ணவே பண்ண அது பண்ணக்கூடாது.
ஓ! சாப்பிட்டுட்டே போ போகக்கூடாது. அ.
அப்படின்னா அந்த உணவு கூட உங்களுக்கு செரிமானம் ஆகாதுங்கிறத ஆகம விதி.
ஓ!
அதனால தான் சாப்பிடும்போது எந்திரிக்க கூடாது அப்படிம்பாங்க. இல்லை நான் பெட்ரூமுக்கு போனேன், ஃபோன் அடிச்சது எந்திரிச்சு போனேன், இந்த மாதிரி நிலவுகளை தாண்டிட்டு சாப்பிடாதீங்க, எந்த பொருளையுமே சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடக்கூடாது.
ம். செய்யக்கூடாது. சாப்பிட்டு ம். ம்.
இதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
இதையெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கனாலே இப்போ உங்களுக்கு லக்ஷ்மின் அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
இப்போ நீங்க ஜாதகத்தை கண்டிப்பா பார்க்கணும்.
ம்.
உங்க ஜாதகத்துக்கு தகுந்த வேலையை தான் நீங்க செய்றீங்களா?
ம்.
ஏன்னா உங்க ஜாதகத்துல ராகு பலமா இருந்தா நீங்க மீடியா துறைக்கு வரலாம்.
ம்.
உங்க ஜாதகத்துல ராகுவே வீக்கா இருக்கிறாருன்னா நீங்க ஏழு வருஷம் இங்க உழைப்பு போடுறது வேஸ்ட்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு ஹிட்டே அடிக்காது. இன்னைக்கு என்னை விடவும் மிகப்பெரிய ஜோதிடர்கள் இருந்தும் அவங்க இந்த பிரபஞ்ச அவங்க வெளிக்கு வரல, பாப்புலர் ஆகலைன்னா இதுக்கு நீங்க மீடியாவில் ஜொலிக்கிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ராகு பகவானுடைய துணை வேணும்.
ம். ம்.
இவ்வளவுதான் என்னுடைய வளர்ச்சிக்கு அதிர்ஷ்டம் தான் காரணம். நான் இதை முழுக்க முழுக்க என்னுடைய அறிவு, என்னுடைய உழைப்பு எல்லாம் இருந்தும் என்னை விட அதிர்ஷ் அறிவான எல்லாமே இருந்தும் இன்னும் அவங்கெல்லாம் சைனே ஆகாமல் இருக்கிற காரணம் அதிர்ஷ்டம் இல்லை. ஸோ இந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வரணும். எல்லாருக்குமே அதிர்ஷ்டமே இல்லையான்னு கேட்டால் அப்படி இல்லை, நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கலை. ரெண்டாவது, இந்த அதிர்ஷ்டத்தை இழுக்கணும் அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவத்தை நீங்கள் தொலைக்கணும். இது எல்லாமே உங்கள் அக்கௌண்ட்டில் காட்டிக்கிட்டே இருக்கும். என்னைக்கு உங்கள் லெஜரை கடவுள் டேலி பண்ணி கிரெடிட்னு இருக்கணும், டெபிட்னு இருந்துச்சுன்னா மாட்டினீங்க. ஓகே, அப்போ மீன்களுக்கு பொறி போடுங்க, பறவை இனங்களுக்கு தண்ணீர் வைங்க, உணவு வைங்க. அதில் குறிப்பாக காகமும் வந்துடுவார். காகத்துக்கு சாப்பாடு தண்ணி வைக்கணும் கம்பல்சரி. இதுக்கு யாருக்கும் விதி விலக்கே கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ரெண்டாவது, பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நவக்கிரகங்களை நீங்கள் மூணு முறையாவது சுற்றி வழிபாடு பண்ணணும். எதை நீங்கள் சுற்றுறீங்களோ அதுக்கிட்ட இருந்து எனர்ஜி உங்களுக்கு வரும்.
இப்போ இது நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டா இந்த சக்தி தான் உங்களை குணமே படுத்தும்.
சிலைன்னு சொல்லும் பொழுது இந்த நவபாஷான சிலையை வ- வணங்கும் பொழுது கூடுதல் ஆற்றல் கிடைக்குதுன்னு சொல்றாங்க, அது உண்மைதானுங்களா?
அது உண்மைதான். இப்போ இந்த நவ பாஷாணம், இந்த பாஷாணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு விஷம் என்று அப்படின்னு பொருள். பொதுவாகவே விஷம் அப்படின்னா லிக்யூடு ஃபார்ம்ல தான் இருக்கும். திடப்பொருள்ல விஷம்னு ஒன்னே கிடையாது. முதல்ல ஒரு லிக்யூடை திடப்பொருளா மாத்தணும்னா இதை நீங்க ஃப்ரீசர்ல வைக்கணும். ஓகேங்களா? மீண்டும் அதை நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வந்தீங்கன்னா லிக்யூடா மாறிடும். அப்ப இந்த டெக்னிக் தான் நாம சாப்பிட்ற சாக்லேட்ல யூஸ் பண்ணாங்க. அப்ப இதை என்ன பண்ணினார் போகர் அப்படின்னா, திட திரவ நிலையில இருக்கிற ஒரு பொருளை இதை விட அதிக வெப்பநிலையில திடப்பொருளா மாத்திட்டார். இப்போ இந்த ரூம் டெம்பரேச்சர் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ், அதை ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல நான் அதை திடப்பொருளாவே கன்வெர்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முப்பத்தி மூணுங்கிறது அதை விட குறைவான வெப்பநிலையில தான், இதுல அது உருகாது. ஓகேங்களா? அப்ப நான் அந்த வெப்பநிலைக்கு அதை உட்படுத்திட்டேன். அந்த விஷத்தை அதை முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ்ல கொண்டு வந்தேன். அந்த விஷம் கரையில, அது திடப்பொருளாவே இருந்துச்சு. முதல்ல ஒரு திரவத்தை அவரு திடப்பொருளா மாத்தினார். இப்போ ஒன் ஒரு விஷத்தை ஒன்னா கலக்கும் போதே இது பாய்சன் தான். ஒன்பதையும் நான் ஒன்னா கலந்துட்டேன், அதுல அபிஷேகம் பண்றேன். அபிஷேகம்னா இப்போ ஒரு பஞ்சாமிரதத்தை அபிஷேகம் பண்ணி அதுல இருந்து கொஞ்சம் வலிச்சு போட்டு இதை தான் கொடுப்பாங்க. சார் இது இப்போ ஆழகால விஷமா இருக்குமே, இதுதான் இதைத்தான் அவர் பண்ணினாரு. என்ன காம்பினேஷன்ல இதை போட்டா இது திடப்பொருளா மாறும். ரெண்டாவது இதனுடைய மொத்த விஷத்தன்மை இங்க முறியும். ரெண்டாவது இந்த பிரபஞ்சத்துல பாம்புன்னு ஒண்ணு இருக்கு. பாம்பு தீண்டி இறக்குறவங்க நிறைய பேர். அப்ப இந்த பாம்பை படைக்காமே இருந்திருக்கலாமே, பாம்புக்கு எதுக்கு இவ்வளவு கொடிய விஷத்தை கொடுக்கணும் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய கேன்சர் வியாதிகளுக்கு மருந்து இந்த விஷத்துல இருந்து தான் கொடுக்குறாங்க. இந்த மனுஷனுக்கு வரப்போற எல்லா மிகப்பெரிய வியாதிகளுக்கும் விஷம்தான் தீர்வு. இந்த நவபாஷனோட சிலை எவ்வளோ இருக்குன்னு நீங்க இமேஜின் பண்றீங்க? பல லட்சம் கோடி. ஏன் அப்படின்னா இது உண்மை அப்படின்னு கேட்டா, நீங்க கூகுள்ல போய் ஒரு லிட்டர் தேலினுடைய விஷம் எவ்வளோன்னு மட்டும் நீங்க பாத்துருங்க. எண்பத்தி ரெண்டு கோடி ஒரே ஒரு லிட்டர் தேலின் விஷம். அப்ப ஒரு நவபாஷான சிலை அறுபது கிலோ வருது அப்படின்னா இதை டெஸ்ட் பண்றதுக்கே அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது கிலோ விஷம் வேணும். அவர் முதல் முதல்ல செஞ்ச சிலைக்கு பேரு தசபாஷான சிலை. அந்த சிலை எங்க இருக்குன்னா கொடைக்கானல்ல பூம்பாறையில இருக்கு. அந்த சிலையில ஒரே ஒரு தவறு நடந்துருச்சு. என்னன்னா அதிகப்படியான வெப்பத்தை அந்த சிலை உமிழ ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்பவும் நவபாஷான சிலை பழனியில இருக்கிற சிலைக்கு வேர்க்கும் தான். ஆனா அங்க வேர்க்கு அந்த உஷ்ணம் அதிகமாகி யாருமே கருவறைக்குள்ள நிக்க முடியல. அப்ப முருகன் கிட்ட அவர் கேட்கிறார், இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, இத குளிர்ச்சியான இடத்துல கொண்டு போய் இந்த சிலையை நீ வச்சிரு அப்படின்னு சொன்னங்காட்டிதான் கொடைக்கானல் பூம்பாறையில கொண்டு போய் தசபான சிலை அங்க அவர் வச்சுட்டாரு. இப்ப நான் என்ன பண்றது? அடுத்து அவரு முருகன் கிட்ட கேட்கிறாரு, இந்த ஒரு விஷயத்தை நான் நீக்கிட்டேன்னா இதை என்னால திடப்பொருளை கன்வெர்ட்டே பண்ண முடியல அப்படின்னு கேட்டாரு.
இதை மாற மாட்டேங்குது, லிக்விட்லயே இருக்கு அப்படின்னாரு. முருகன் கனவுல வந்து ஒரு மூலிகையை சொல்றாரு, இந்த மூலிகை இங்க எடுக்கு, நீ போய் அதை பறிச்சுட்டு வா. அதை பறிச்சுட்டு வந்து அதை கசக்கி அதுல விடுறாரு. இப்ப திரவம் திடப்பொருளா மாறிடுச்சு. இப்ப இதுல இருக்கிற ஒன்னும் ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம், உளி வச்சு செதுக்குனீங்கன்னா இது ஸ்டோன் இல்லை, இது it's like a clay மாதிரி இருக்கும். இது சில்லு சில்ல செதறிடும். இதை நீங்க உருவமே படுத்த முடியாது. அவர் என்ன, இதை செதுக்க முடியாதேன்னு சொன்னார். நீ இதை அச்சுல வார்த்துரு அப்படின்னாரு. இப்போ நான் அச்சுல வார்க்கணும்னா இன்னும் ஒரு டூப்ளிகேட் நான் ரெடி பண்ணணும். இந்த டூப்ளிகேட் ரெடி பண்ணி இதை அந்த விஷயத்தை அதில் ஊற்றி இதை ஒரு மோல்டிங்ல எடுத்தார். இப்போ எடுத்து இந்த சிலை வச்சாரு. இது சுத்தி இருக்கிற எந்த சீதோசன நிலைக்கும் இது பாதிப்புக்கு உட்படுத்தவே கூடாது. ஏதாவது டேமேஜ் ஆயிருச்சுன்னா இது பயங்கர பிரச்சனை அப்படிங்கிறப்ப இதையும் போகர் ரொம்ப நேர்த்தியாவே பண்ணார். நாம ஒரே வார்த்தையில நவபாஷான சிலைங்கன்னு சொல்லிடுறோம். ஆனால் அதற்கு பின்னாடி இப்போ இதையுமே நான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதை அவங்க எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, ரெண்டு விஷத்தை இப்போ ஒன்னோட ஒண்ணு கலக்குறீங்கன்னா இங்க ஒரு விஷ வாயு உருவாகும். இந்த விஷ வாயு நம்மளை முடிச்சிடும்.
ஆமா, ஆளே இறந்துடுவாங்க. ஆமா.
அப்ப என்னன்னா, போகருக்கு மொத்த உதவியா ஒன்பது பேர் இருந்தாங்க.
ஆ.
அவரோட சயின்டிஸ்ட் டீம்ல ஒன்பது பேர்.
ஒன்பது பேர்.
இவங்க என்னன்னா இதே மாதிரி ஒரு கருவறையை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணாங்க. காற்று கூட போக முடியாது. ஒன்பது பேர்ல ஒரு ஆள். இவங்க ஒவ்வொருத்தருமே ஒரு நிமிடம் மூச்சை நிறுத்தக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கு.
கூடிய சக்தி கொடுத்தாங்க. ம்.
இப்ப நான் உள்ள வந்து உட்காந்து ஒரு நிமிஷம் மூச்சை நிறுத்திடுவேன். ஏன்னா இது விஷவாயு இங்க இருக்கிறது.
ம்.
இந்த காம்பினேஷன்ல இது எல்லாத்தையும் உருவாக்கிட்டு நான் வெளியே போய் அடுத்த ஆள் திரும்ப உள்ள வந்துடுவார்.
வருவார். ஆ.
உள்ள வந்து நான் எதுல முடிச்சனோ இப்ப அவர் மீண்டும் ரெசிபியை கண்டினியூ பண்ணுவார்.
தொடருவார். ம்.
இப்படி திரும்ப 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 பத்து பேர் முயற்சி பண்றாங்க.
ம்.
இதுல போகர் வந்து இவங்க கரெக்டா செய்யறாங்களான்னு சொல்லிட்டு உள்ள வந்து உள்ள வந்து மானிட்டர் பண்ணி போய் கிட்டத்தட்ட பல வருடங்கள் உருவாக்கிய ஒரு ப்ராசஸ் தான் நவபாஷான சிலை.
பா.
இல்லைன்னா இந்த ஒரு நிமிஷம் மூச்சு யாருமே கட்டுப்படுத்த முடியாது. அதிகபட்சம் பத்து செகண்ட் இருபது செகண்ட், ஒரு நிமிஷம் முடியாது. அவங்க மூச்சை அடக்கி உயிர் கொடுத்துருக்காங்க இந்த சிலைக்கு. இந்த சிலையினுடைய சக்தி தான் இன்னைக்கும் முருகனுடைய ஆறா, முருகனுடைய அருள் எல்லாருக்கும் அபரிவிதமா போய் ரீச் ஆயிட்டே இருக்கு. இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை போகர் செய்யல அப்படின்னா இத்தனை கோடி மக்களுக்கு இன்றைக்கு விமோச்சனமே இல்லை.
இன்றைக்கு நாங்க கேட்ட பொதுவான கேள்விகளுக்கு மிகச்சிறப்பான தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. குறிப்பா நவபாஷாணம் பற்றிய இவ்வளோ பெரிய விளக்கம் எங்களுக்கு கொடுத்ததற்கு நிச்சயமா அந்த முருகன் அருள் தான் உங்களுக்கு இது துணை செஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மிக்க நன்றி.
நன்றி. கேளக்கியர் சித்தர் நமோ நம.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.